யாழ் செம்மணியில் இடம்பெற்று வரும் அணையா விளக்கு இறுதி நாள் போராட்டத்தில் கடும் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. போராட்ட களத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் உள்ளிட்டோர் வருகை தந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் கடும் அதிருப்தி அடைந்து முரண்பட ஆரம்பித்துள்ளனர். செம்மணி போராட்ட களத்தை தங்களது அரசியல் தேவைக்காக பயன்படுத்த வேண்டாம் என தெரிவித்து பொதுமக்கள் சீற்றமடைந்ததுடன் அந்த இடத்திலிருந்து சாணக்கியன் உள்ளிட்டோரை வெளியில் செல்லுமாறு கோரி முரண்பட்டதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனையடுத்து போராட்ட களத்திலிருந்து சாணக்கியன் உள்ளிட்ட சிலர் வெளியேறிச் சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தயவு செய்து நமது மக்கள் செயல் சார்பான இது வந்து மக்களால் மக்களுக்காக செய்யப்படுகின்ற போராட்டம். இதில் கட்சி பேதங்கள் கடந்து அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு நாங்கள் மீண்டும் மீண்டும் ஊடகவியலாளர் சந்திப்பில் வலியுறுத்தி இருந்தோம். எனவே இதில் வந்து எந்த கட்சி
அங்க போங்க, ஆர்ப்பாட்டம் செய்ய. சும்மா பிடிக்கலையா? அங்க போங்க. சாணக்கியனை பிடிக்கலையோ? அங்க போங்க. இதெல்லாம் சீலா. ஆனா இதால நாங்கள் என்ன சண்டை பிடிச்சு போனாங்க அண்ணா.
அது சரி.
இதால நாங்க சண்டை பிடிச்சு போய் ஒற்றை கையில ஒற்றை காலையில இதுல வச்சு பெரிய புடுங்குறீங்க. சும்மா போங்கண்ணா.
ப்ளீஸ், உங்களை சொல்றதா என்ன?
சும்மா இந்த விடுறீங்க நீங்க.
அம்மா இந்த செம்மணி மனித புதையலுக்காக நடத்துற போராட்டம்.
கவலைப்படுத்தி
நாங்க பொதுவுல எல்லாருக்குமே அழைப்பு விட்டோம். எல்லாரும் வந்துட்டோம், திரும்பி போயிட்டோம். உங்களோட கோபம் தணிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் இதோட விடுங்க, தயவு செய்து யூடியூப் நானும் நீண்ட காலமாக ஊடகங்கள்ல இருக்கிறாள், எனக்கும் எல்லா இதுவும் தெரியும்.
அண்ணா என்ன பொய்யா அண்ணா?
ப்ளீஸ் இந்த மாதிரியான விஷயங்களை தவிர.
பதினாலு வயதுல போனான்.
நீர் காசு கொடுத்தா போல அவ இல்லாத செய்ய செய்யலாம். ஓ, அப்படி சொல்லுங்க நியாயம். போராட்டத்தை கூட போயிடாது, எவனுக்கும் போராட்டத்தை கூட போய் நான் காசு கொடுத்தனா நீங்கள் மாறுங்க சொல்ற அளவுக்கு உனக்கு ரைஸ். டிபிக்காரர் இந்திய நாமோட சேர்ந்து அடிச்சு அடிச்சு எல்லாரோட அப்பங்க போனவங்க இப்ப சேர்றதுக்கு எதிரி இல்லையா? செய்யறதெல்லாம் செய்து போடு. உன்னை நின்ன போல கா காசுக்காரன்னா இது நட- நடக்குது. காசை வச்சு எங்கட தேசத்தை அழிக்க நிக்கிறான் நீ.
இருக்கின்றது. அப்படியான புதைகுழிகள் தொடர்பாக மற்றும் இந்த செம்மணி புதைகுழி தொடர்பாக கடந்த காலங்களில் செயற்பாடுகளை செய்பவர்கள், அந்த செயற்பாடுகள் மூலமாக அவர்களுக்கு இருக்கின்ற அனுபவங்களினை அந்த